விஜயநகர பேரரசோட அரசர் கிருஷ்ணதேவராயர் அவரோட அமைச்சரவையில் உள்ள ஒரு புத்திசாலியான அமைச்சர் tenali Raman ஒரு நாள் பக்கத்து நாட்டு தூதுவர் விஜயநகரம் வர்றாரு. அவருக்கு கிருஷ்ணதேவராயர் உற்சாகமான வரவேற்பும் மதிய விருந்தும் கொடுக்குறாரு. மதிய விருந்துக்கு அப்புறம் கிருஷ்ணதேவராயர் தூதுவருக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு விரும்புகிறாரு. அதனால் தன்னிடமுள்ள தங்கம், வெள்ளி, வைர ஆபரணங்கள்ல எது வேணும்னு கேட்குறாரு. அதற்கு தூதுவர், அரசே, எனக்கு ஆபரணங்கள் எதுவும் வேண்டாம். தாங்கள் எனக்கு கொடுக்கும் பரிசு என்னுடைய நல்ல காலங்களிலும் சரி கெட்ட காலங்களிலும் சரி எப்போதும் என்னுடன் இருக்க வேண்டும். யாரும் அதை என்னிடமிருந்து திருட முடியாததாக இருக்கணும்னு சொல்றாரு. அவரோட விருப்பத்தை அறிஞ்ச கிருஷ்ணதேவராயர் அதை எவ்வாறு நிறைவேற்றுவதுன்னு ரொம்ப குழப்பம் அடைகிறாரு. அதனால் தெனாலிராமனிடம் சென்று உதவி கேட்கிறாரு. அதற்கு tenali Raman நம்பிக்கையோட, அரசே, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தூதுவர் கிளம்பும் பொழுது அவர் விரும்பிய பரிசு அவருடன் இருக்கும்னு சொல்றாரு. தூதுவர் கிளம்ப தயாராகிறாரு. அவர் கிளம்பும் பொழுது அரசரிடம் சென்று, அரசே, தாங்கள் எனக்கு தருவதாக கூறிய பரிசு எங்கேன்னு கேட்கிறாரு. உடனே tenali Raman, ஐயா, கவனமாக பாருங்கள், பரிசு உங்கள் பின்னால் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. உடனே தூதுவர் தன் பின்னால் திரும்பி பார்த்து, என்னால் எதையும் பார்க்க முடியவில்லையே அப்படின்னு சொல்றாரு. உடனே tenali Raman, தங்களுடைய நிழல்தான் அந்த பரிசு, அதுதான் தங்கள் வாழ்நாள் முழுவதும் எப்போதும் தங்களுடன் இருக்கும், யாராலும் எடுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்றாரு. அரசரும் தூதுவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து சிரித்து கொண்டார்கள். தெனாலிராமனோட புத்திசாலித்தனத்தை வியந்து எல்லோரும் பாராட்டுறாங்க.